எங்க கிட்டயா பேஸ்பால் cricket விளையாடுறீங்க, உங்ககிட்ட நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருல. இப்படிதாங்க நம்ம இந்தியா இங்கிலாந்தை ரொம்ப அழகா ஆல் அவுட் பண்ணி இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணிட்டோம். நேத்து நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து அறுபத்தேழு ரன் எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இங்கிலாந்து வந்து பயங்கர அதிரடியா விளையாடுறாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் எடுத்தாதான் வந்து கதையாகும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ஜாக் ரவுலியும் ரேகனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் அக்சர் பட்டேல் வந்து எப்படியோ ரேகனை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக் ரவுலியும் ஓலி போப்பும் பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா ரொம்ப டேஞ்சர்ப்பா, ரெண்டு பேருமே நல்லா விளையாடக்கூடிய ஆளு, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைச்சா மட்டும்தான் நம்மளால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும், இல்லைன்னா கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க Ashwin வந்தாரு. வந்த மனுஷன் ரொம்ப அழகா ஓலி போப்பை வந்து தூக்கிட்டாரு. என்னதான் இந்த விக்கெட் Ashwin எடுத்தாலும் அப்பேற்பட்ட ஒரு கேட்சை பிடிச்சதுக்கு ரோஹித் சர்மாவை பாராட்டே ஆனுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சு ஓலி போப்பை வந்து தூக்கிட்டாரு. Ashwin ஓலி போப்பை அவுட் பண்ணது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்திலேயே ரூட்டை வந்து தூக்கிட்டாரு. ஒரு பக்கம் இந்த மாதிரி வந்து விக்கெட் போனோடனே சந்தோஷமா வந்து இருந்துச்சு. ஆனா என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஜாக் ரவுலி நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. எப்பா இவரை தூக்குங்கப்பா முதல்ல, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது குல்தீப் யாதவ் வந்து ரொம்ப அழகா ஜாக் ரவுலி வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் bumrah வந்து பேஸ்டோ வந்து தூக்குனாரு. ஒரு பக்கம் விக்கெட் போனோடனே நம்ம என்ன நினைச்சோம், இனி யாருப்பா இருக்கா, பென் ஸ்டோக்ஸ் மட்டும் தானே இருக்காரு, இவரை தூக்கிட்டா அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பென் ஸ்டோக்ஸ சூப்பரா ரன் அவுட் பண்ணிட்டாருங்க. உண்மையிலே பென் ஸ்டோக்ஸ பழிக்கு பழி வாங்கிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயரை வந்து சூப்பரான கேட்ச் பிடிச்சு பென் ஸ்டோக்ஸ் தான் வந்து அவுட் பண்ணாரு. அவரை பழிக்கு பழி வாங்கும் விதமா பென் ஸ்டோக்ஸ ஸ்ரேயஸ் ஐயர் ரன் அவுட் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் பென் ஸ்டோக்ஸ் வந்து அவுட் ஆனவனே இனி யாருப்பா இருக்கா விளையாட அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் அந்த சமயத்துல ஃபோக்ஸும் ஹாட்லியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல இன்னிங்ஸை கொடுக்கறத பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு சங்கு ஊதிடுவாங்க போலயே அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க அந்த சமயத்துல bumrah வந்து பேசாம இருங்க, நான் எதுக்கு இருக்கேன், ரெண்டு பேரோட விக்கெட்டை எப்படி தூக்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே அவுட் பண்ணி அசத்திட்டாரு. இதனால இங்கிலாந்து வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. சோ இதனால இந்த மேட்சை வந்து நம்ம கம்ஃபர்டபுளா நூத்தி ஆறு ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோம். இது உண்மையிலே இந்திய cricket ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல நம்ம வின் பண்ணிருக்க வேண்டியது ஒரு சில தவறுகளை வந்து பண்ணனால அந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியாம வந்து போயிருச்சு. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த மேட்ச்ல வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிருக்கோம். இந்த மேட்சை இந்த அளவுக்கு வந்து வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு காரணம் bumrah வும் Ashwin உம் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஆளுக்கு மூணு மூணு விக்கெட்டை எடுத்து அசத்தி முக்கியமான நேரத்துல வந்து விக்கெட்டை வீழ்த்தி இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வந்து மீட் பண்றேன். Bye friends.